பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாட்களை காணவும் விரும்புவோர் தீச்சொல்லினின்று தம் நாவை காத்து கொள்க, வஞ்சக மொழியை தம் வாயை விட்டு விலக்கிடுக. Whoever wants to enjoy life and wishes to see good times must keep from speaking evil and stop telling lies. ஒன்று பேதுரு அதிகாரம் மூன்று வசனம் பத்து. நம் வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக அமைய வேண்டுமென்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் நமக்கு இருக்க வேண்டும். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீரை நாம் பெறுவதற்கு நம்முடைய நாவை காத்து கொள்ள வேண்டும். தீய சொற்களை பேசாமலும் மற்றவர்களை பழித்து உரைக்காமலும் பொய்யும் வஞ்சகம் நிறைந்த பேச்சை பேசாமலும் பொறாமை, ஆணவம், தற்பெருமை, பழிவாங்கும் எண்ணங்கள் நம்மிடம் இல்லாமல் இருக்க வேண்டும். மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கும் மனது நமக்கு இருந்தால் நம்முடைய வாழ்வு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தால் ஒளிமயமாக, சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக அமையும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உம் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உருகாத நெஞ்சமெல்லாம் உருகுதம்மா, உம் அருகாமை காண இருள் விலகுதம்மா. உலகங்கள் கூறுகின்ற உம் அன்பு பெருமைகளை, உலகங்கள் கூறுகின்ற உம் அன்பு பெருமைகளை உம் சந்நிதியில் உணர்ந்து கொண்டோம். ஒரு நாளில், ஒரு நாளில், ஒரு நாளில் அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க.